Sir, food delivery sir.
ஏமா, நான் இந்த ஃபுட்டை எத்தனை மணிக்கு ஆர்டர் பண்ணேன்?
சார், செம்ம டிராஃபிக் சார், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
என்னம்மா அசால்ட்டா டிராஃபிக்கால லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்க? நான் இங்க பசியால துடிச்சிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அசால்ட்டா எடுத்துட்டு வந்துட்டு இருக்க.
சார், அஞ்சு நிமிஷம் தானே சார் லேட் ஆச்சு.
எனக்கு இதெல்லாம் வேணாம், நீயே எடுத்துட்டு போய் சாப்பிடு. எப்பவுமே சொன்ன டைமுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். உன் இஷ்டத்துக்கு எடுத்துட்டு வந்து சாப்பிடுன்னு சொன்னா எப்படி சாப்பிடுவாங்க?
சார், அஞ்சு நிமிஷத்துக்கு போய் நீங்க.
வா, ஓவரா பேசாத, நீ கிளம்புமா, எடுத்துட்டு போய் நீயே சாப்பிடு.
Sir, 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 sir,
இவள
sir, இப்ப மட்டும் நீங்க இந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு பெரிய ப்ராப்ளம் ஆயிடும் சார்.
ஏம்மா, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியவே புரியாதா? மரியாதையா எடுத்துட்டு போயிரு, இல்லைன்னா போலீஸ்க்கு கால் பண்ணி உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
சார், இதுக்கெல்லாம் எதுக்கு சார் போலீஸ்? டிராஃபிக்னால தானே சார் லேட்டா வந்தேன்.
டிராஃபிக் கதையெல்லாம் என்கிட்ட விடாத, நான் டைமிங்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணுவேன். உங்க இஷ்டத்துக்குலாம் என்னால சாப்பிட முடியாது, எடுத்துட்டு போங்க. எனக்கு இது தேவையில்ல, நீயே எடுத்துட்டு போய் சாப்பிடு, போ கிளம்பு.
ஹலோ, டேய், நான் இங்க ஒரு கஸ்டமருக்கு ஃபுட் டெலிவரி பண்ணலான்னு வந்தேன்டா.
ஆ சொல்லு. சரி.
அந்த கஸ்டமர் என்னடான்னா லேட் ஆயிருச்சு, ஃபுட் வேணான்றாரு. டிராஃபிக்னால அஞ்சு நிமிஷம் தான் லேட் ஆச்சு, அதுக்கு போய் கேன்சல் பண்றாரா?
ஐயோ, கேன்சல் பண்ணுறாரா? ஏய், அவர் மட்டும் கேன்சல் பண்ணிட்டாருன்னா அந்த ஃபுட்டுக்கான காசு நீ கொடுக்குற மாதிரி ஆகிடும். எப்படியாவது அவரை கன்வின்ஸ் பண்ணி அந்த ஃபுட்டை கொடுத்துரு, புரியுதா? இல்லைனா அந்த ஃபுட்டுக்கான காசை உன் சேலரியில் பிடிச்சிருவாங்க.
ஐயோ, பயமுறுத்தாதடா, நானே எப்படியாவது சமாளிக்கிறேன்.
ம் சரி வை.
சார், சார், கொஞ்சம் கதவை திறங்க சார். இத கேன்சல் பண்ணீங்கன்னா என் சம்பளத்துல கட் பண்ணுவாங்க சார்.
சரி விடு, இனிமேல் நான் ஆர்டர் பண்ணா கரெக்டான டைமுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும், புரியுதா?
கரெக்டா வந்துருவேன் சார். இன்னைக்கு டிராஃபிக்னால கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
சரி, இனிமேல் என்கிட்ட இந்த ரீசன்லாம் சொல்லக்கூடாது, ஓகேவா?
Okay sir.
நான் கரெக்டா டைமுக்கு சாப்பிட்றவன், என்னால் இப்படி லேட்டாலாம் சாப்பிட முடியாது.
எப்பவாவது தான் சார் இப்படி நடக்கும். நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ல சார்.
அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. அடுத்த தடவையில இருந்து கரெக்டாக வரணும், ஓகேவா?
Okay sir.
Bill எவ்வளோ?
Four thirty sir.
இந்தா.
சார், ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு சேஞ்ச் இல்லை சார்.
பரவாயில்லம்மா, பேலன்ஸை நீயே வச்சுக்க.
Thank you sir.
இனிமேல் அது கரெக்டாக டைமுக்கு எடுத்துட்டு வா, புரியுதா?
Okay sir.
ம்.